அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் வைகை குளத்திற்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி கன்னியாகுமரி நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து நாங்குநேரி செல்லும் சாலையில் நாங்குநேரி சென்று நாங்குநேரியிலேருந்து வைகை குளம் செல்லும் சாலையில் நாங்குநேரியிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வள்ளியூர்லேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நாகர்கோயிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், plain land, red soil, borewell, paid E B service வசதி இருக்குது. சின்ன ரூம் ஒன்று இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. On road property, தார் ரோடு மோப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீரோடைக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நிலத்திற்கு வடக்கு பகுதியில் நீரோடை அமைஞ்சிருக்கு. தெற்கு பகுதியில் குளம் ஒன்று அமைஞ்சிருக்கு. தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. விவசாயம் செய்வதற்கு ஏற்ற செம்மண் நிலம், பண்ணைகள் வைப்பதற்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. தென்னந்தோப்பு அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிங்கிள் ஓனர், பட்டா land, கிராமத்தினை ஒட்டி இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. பேருந்து நிறுத்தம் மற்றும் அரசு பள்ளி வந்து இந்த நிலத்திற்கு அருகில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. மேலும் நீங்கள் நிலத்தினை ஷேரிங்கில் பிரித்து வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் பதினையாயிரம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன் த்ரீ நைன் எயிட் பதிமூணு தொண்ணூத்தெட்டு என்று உங்களுடைய வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி எங்களுடைய சேனல் நம்பருக்கு eight double two zero two four seven five eight seven என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இடத்திற்கான கான்டாக்ட் நம்பர் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு செம்மண் நிலம் ஆன் ரோட்டில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.